பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். இதுல நீங்க கடகராசியோ அல்லது விருச்சிக ராசியோ மீன ராசியிலோ பிறந்திருக்கீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு நீர் தத்துவம் நிரம்பிய ராசிகள். இந்த ராசிக்காரங்களுக்கு மற்ற ராசிகளுக்கு இல்லாத ஒரு ஸ்பெஷல் இருக்கு. என்ன தெரியுமா? நீங்க வந்து உங்க வாழ்க்கையே நீங்களே உயர்த்தி கொண்டு போகலாம். அதுல சில சூட்சமங்கள் இருக்குது. ஏன்னா இந்த நீருக்கு பிரபஞ்சத்தில் அதிக சக்தி அப்படிங்கிறது இருக்குது. நம்ம உலகம் வந்து 71% வந்து நீர் பரப்பு அதிகமாக நிரம்பியது. மீதி இருக்கக்கூடிய 29% நிலப்பரப்பு இருக்குது இல்லையா? அதே மாதிரி நீர் வந்து ஒரு பிராணம், அதாவது ஆக்சிஜனை கொண்டது. நீர் இருக்கக்கூடிய இடம் வந்து ஒரு தெய்வீக சக்தி இருக்கக்கூடிய இடமாக இன்றளவும் நம்பப்படுகிறது. ஒரு வியாபாரம் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு தண்ணி வச்சு அதுல பூ போட்டு வச்சிருப்பாங்க. வியாபாரம் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு தண்ணீர் வச்சு அதுல எலுமிச்சம்பழம் போட்டு வச்சிருப்பாங்க. நிறைய கோயில்கள்ல தீர்த்தங்களாக இன்றளவும் அந்த நீர் வந்து கொடுக்கப்படுகிறது. கிறிஸ்தவ கோயில்களாக தீர்த்தம் கொடுக்கிறார்கள். இஸ்லாமியர்களும் வந்து பாத்தீங்கன்னாக்க மந்திரிச்ச ஒரு நீர் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. இதுல வந்து ஒரு சில சூட்சமம் இருக்கு, அதுல ஒரு பெரிய சக்தி இருக்குது அப்படின்னு நான் வந்து சொல்றேன். ஏன்னா இப்ப நம்ம ஒரு அசதியா இருக்கும், உடல் அசதி, ஒரு சில கவலைகளோட ஒரு ஆப்சண்ட் ஆஃப் மைண்ட்லாம் இருக்கிறோம். நம்ம ஒரு ரெஃப்ரெஷ் ஆகுறதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா, நல்ல ஒரு குளிர்ந்த நீர்ல அழகா நம்ம ஒரு குளியல போட்டோம்னா பாருங்க, நம்ம உடம்புக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். நல்லா பசியோடு இருந்தவங்களுக்கு கூட பாத்தீங்கன்னா அந்த குளிச்சதுக்கு பிறகு ஏதோ உடம்புல கொஞ்சம் ஒரு தெம்பு வந்த மாதிரி, எனர்ஜி வந்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அந்த நீர்ல வந்து சக்தி இருக்கிறது. சரிங்களா? இந்த நீர்ல சக்தி இருக்குங்கிறீங்களே, அது சரிதான். அது என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, நம்ம புராண காலங்கள்லயே சித்தர்கள் எல்லாமே வந்து கையில ஒரு கமண்டலம் வச்சிருப்பாங்க. அதுல வந்து நீர் தான் இருக்கும். அந்த நீரை வச்சு அதுல நிறைய ஜபங்கள், மந்திர ஜபங்கள் பண்ணி அதுல கொஞ்சம் நீர் வச்சுக்குவாங்க. அந்த நீரை வச்சு ஒரு சில நபர்களை சபிச்சு விடுறது, ஒரு சில நபர்களை வாழ்த்துறது, அப்பெல்லாம் வந்து அந்த நீரை வந்து பயன்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க, நீ வந்து ஒரு காகமாய் போ, அதாவது ஒரு கல்லாய் போ அப்படிங்கிற மாதிரி சபிச்சு விடுறது. ஒரு சில பேர் வந்து நதியாய் போ, சில பேருக்கு வந்து பாவ விமோச்சனம் தர்றதுக்காக அந்த நீரை பயன்படுத்துறது. இந்த மாதிரி அந்த நீர்ல மிகப்பெரிய ஆற்றல் அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த உதாரணங்கள் நான் சொல்றேன். இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும், என்ன பண்ணணும், இதுல என்ன வணங்கு முறைகள் இருக்குது அப்படின்னு நீங்க பார்க்கும் பொழுது, கடகமோ அல்லது விருச்சகமோ மீனராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா, நீங்க தினசரி நாம் பயன்படுத்தக்கூடிய நீரிடம் நேர்மறையான வார்த்தைகளை, நேர்மறையான ஒரு பிரார்த்தனைகளை அதுக்கு வந்து நம்ம வந்து செலுத்தணும். உதாரணமா ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்க போறோம் அப்படின்னா, அந்த தண்ணீர் வந்து ஒரு பாசிட்டிவிட்டியா அந்த தண்ணியில நம்மளால வந்து செலுத்த முடியும். அந்த தண்ணி வந்து ஒரு கிரகிக்கக்கூடிய ஆற்றல் அதிகமாக இருக்கு. அதை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நான் சொல்றேன். இப்போ நீங்க தண்ணி குடிக்க போறீங்க அப்படின்னா, தண்ணி குடிக்கும் பொழுது ஒரு நேர்மறையான எண்ணங்கள் அதிகமாக நம்ம வச்சுக்கிட்டு அந்த தண்ணி குடிக்கணும். நேர்மறையான வார்த்தைகளை நம்ம உபயோகிச்சுட்டு அந்த தண்ணியை குடிக்கணும். உதாரணத்துக்கு ஆரோக்கியம், மேன்மை, உயர்வு, லாபம், துடிப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவான வார்த்தைகள் பண்ணலாம். உதாரணத்துக்கு இப்ப நம்ம குளிக்கிற தண்ணி இருக்குன்னு பாருங்க, தினசரி குளிக்கிறோம் இல்லையா? அந்த குளிக்கிற நீரை ஒரு நேர்மறையான வார்த்தைகளை நம்ம பிரயோகம் பண்ணிட்டு அந்த தண்ணீரை வந்து நம்ம குளிக்கலாம். என்னுடைய ஆரோக்கியம் மேம்படணும், என்னுடைய உடலில் உள்ள எதிர்மறையான ஆற்றல்கள் எல்லாமே வெளியில போயிடணும், இது வந்து எனக்கு நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றலும் நோய் எதிர்ப்பு சக்தியும் எனக்கு பல மடங்காக பெருக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவான வார்த்தைகளை அந்த நீருக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு அந்த நீரை வந்து வணங்கிட்டு அதை நம்ம குளிக்கும் பொழுது அதன் மூலமாக இந்த உடலுக்கு ஒரு சக்தி அப்படிங்கிறது கிடைக்குது. சமைக்கிறீங்க இல்லையா? சமைக்கும் பொழுதும் வந்து பயன்படுத்தக்கூடிய நீர், நம்ம வந்து அரிசி கழுவுறதுல இருந்து நம்ம சமைக்கிறது, குழம்பு வைக்கிறது, என்ன இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்காக நம்ம நீர் பயன்படுத்தும் பொழுது இந்த நீர் ஆனது எங்களுக்கு ஒரு சுபிட்சத்தையும் ஒரு ஒரு எனர்ஜி தரணும், குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் வேணும், இது மூலமா எங்களுக்கு நல்ல ஒரு தெம்பு கிடைக்கணும், நல்ல பிராணம் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி முழுமையாக நம்ம ஒரு வேண்டுதலோட ஒரு பிரார்த்தத்தோட அதை நம்ம பயன்படுத்தும் பொழுது நேர்மறையான வார்த்தைகளை நம்ம பயன்படுத்திட்டு நேர்மறையான எண்ணங்களோடு அந்த நீரை பயன்படுத்தும் பொழுது அந்த இடம் நேர்மறையான ஆற்றலால் நிரம்புகிறது. இது எல்லா ராசிக்காரங்களுக்கும் வேலை செய்யுதோ இல்லையோ, ஆனா இந்த கடகராசி, விருச்சக ராசி, மீனராசிக்கார நண்பர்களுக்கு அதிகப்படியான நபர்களுக்கு இது வந்து பாத்தீங்கன்னாக்க வேலை செய்யுது. ஒரு சாதாரணமான நீரில் நாம் நேர்மறையான விஷயங்களை அதுல வந்து பாத்தீங்கன்னாக்க நிரப்பி அதை நம்ம பயன்படுத்தும் பொழுது பிரபஞ்ச ஆற்றல் அடைந்து அந்த நீரானது சுபிட்சம் அடைகிறது. அந்த நீரானது பயன்படுத்துபவர்களுக்கு ஒரு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. நேர்மறையான இயக்கத்தை அது வந்து பாத்தீங்கன்னாக்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருது. நிறைய வாடிக்கையாளர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க இது ஒரு பரிகாரமாக சொல்லப்பட்டு அவங்களுக்கு சில மாற்றம் வந்து உணர்வுபூர்வமா தெரியுது, இது என்னால ஃபீல் பண்ண முடியுது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எடுத்து ஃபாலோ பண்ண ஒரு விஷயம். நீங்க நீர் ராசியில பிறந்தவங்க அப்படின்னா கட்டாயமா இதை பண்ணுங்க. ஒரு நீரை வைத்து நாம் என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறதுல நாம் ஒரு வழிபாடு பண்ணி இந்த மாதிரி ஒரு வணங்குமுறை செய்து அதை நமக்கு நாமே சுத்தம் பண்ணிக்க முடியும், நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். ஒரு கோயிலுக்கு போயிட்டு நம்ம ஒரு ப்ரேயர் பண்றோம் இல்லையா, எனக்கு இதெல்லாம் நல்லது வேணும், இதெல்லாம் கிடைக்கணும், போகணும் வரணும் அப்படிங்கிறோம் இல்லையா, அது இந்த பஞ்சபூத தத்துவமான நீரிடம் நம்ம வந்து கேட்கிறோம், எனக்கு இது வேணும், இது எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இன்னும் அதை நம்ம பாசிட்டிவா பயன்படுத்துறதுக்கு ஒரு சில டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறேன். நம்ம பிரசண்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி நம்ம அந்த நீரிடம் வந்து நம்ம ஒரு பிரார்த்தனை வந்து பண்ணலாம். உதாரணத்துக்கு, நான் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறேன், என்னால நல்லா வேகமா ஓட முடியுது, என்னுடைய வேலைகளை வேகமாக முடிக்க முடியுது, நான் நல்ல ஒரு நிம்மதியான தூக்கம் தூங்குறேன், என்னுடைய உறவினர்கள் என்னை சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாருக்கும் நான் உண்மையா நடந்துக்கிறேன், என்னை சுத்தி வந்து ஒரு நல்ல கவசம் இருக்குது, எனக்கு ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு தன்மை அப்படிங்கிறது இருக்குது, என்னால நிறைய சம்பாதிக்க முடியுது, என்னால் ஆரோக்கியமா செயல்பட முடியுது, ஒவ்வொரு நாளையும் நான் மதிக்கிறேன், போற்றுறேன் அப்படிங்கிற மாதிரி இறைவனுடைய அனுகூலம் எனக்கு நிரம்ப கிடைக்கிறது அப்படிங்கிற மாதிரி இந்த வார்த்தைகளை இந்த நீரில் நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது, நம்ம அந்த பயன்படுத்தும் பொழுது வணங்குமுறை செய்யும் பொழுது பாசிட்டிவிட்டி அந்த நீரில் நம்ம செலுத்தி அந்த நீரை வந்து நம்ம உபயோகிக்கும் பொழுது கட்டாயம் அது மூலமாக பிரபஞ்ச ஆற்றல் அப்படிங்கிறது நீர் தத்துவத்தின் மூலமாக இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிகப்படியாக அது வந்து பாத்தீங்கன்னா நடக்குது. மற்ற ராசிக்காரர்கள் பயன்படுத்தலாமா? தாராளமாக பயன்படுத்தலாம், முயற்சி பண்ணி பாருங்க. அது போல நானும் வந்து ஒரு சில விஷயம்லாம் பயன்படுத்தும் பொழுது அதுல வந்து ஒரு ஃபீல் பண்ற மாதிரி சில மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்குது. உதாரணத்துக்கு குளிக்கும் பொழுது குளிக்கக்கூடிய நீர் இருக்கு இல்லையா, அதுல வந்து என்னுடைய நம்பிக்கைக்கு நான் ஒரு பஞ்சாட்சரம் போடுவேன். இந்த நீர் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாட்சரம். பஞ்சாட்சரம் அப்படிங்கிறது நாம சிவாய அப்படிங்கக்கூடிய இந்த பஞ்சபூத தத்துவம் நிரம்பியது. அதனால இந்த பஞ்சாட்சரம் போட்டுட்டு அந்த நீரை வந்து நான் குளிப்பேன். குளிக்கும் பொழுது எனக்கு ரொம்ப எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். ஒரு ஒரு நாள் என்னுடைய வாடிக்கையாளர்களுடைய வரவு அதிகமாக இருக்குது, நல்ல ஒரு பணம் புழங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு தாட்ஸோட நான் வந்து குளிக்கிறேன். அது எனக்கு நல்லாவே கனெக்ட் ஆகுது. ஆனா எனக்கு கடகராசியோ அல்லது மீனராசியோ அல்லது விருச்ச ராசியோ கிடையாது. எனக்கே வந்து அது கனெக்ட் ஆகும் பொழுது நீர் தத்துவம் நிரம்பிய நிறைய வாடிக்கையாளர்களுக்கு இந்த மாதிரி லக்னங்களிலோ அல்லது இந்த மாதிரி ராசிகளிலோ பிறந்தவங்களுக்கு சில நபர்கள் கொடுத்து இதை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சில நபர்கள் சூப்பரா பயன்படுத்துறாங்க. அவங்களுக்கு நிறைய வாழ்வியல் மாற்றம் என்று ஒரு உயர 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 போற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கக்கூடிய நிறைய வாடிக்கையாளர்கள் இருக்கிறாங்க. இதை நீங்க பயன்படுத்துங்க. இதுல இன்னும் சில நிறைய சூட்சமங்கள் இருக்கிறது. உதாரணமாக நம்ம ஒரு காப்பர் பாத்திரத்துல நீர் வச்சுட்டு அந்த காப்பர் பாத்திரத்துல ஒரு ஏலக்காயோ அல்லது ஒரு துளசியோ போட்டு நம்ம அந்த நீரை வந்து இது மாதிரி ஒரு வணங்குமுறை அல்லது ஒரு பிரார்த்தனையோடு நேர்மறையான எண்ணங்களோடு நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்திட்டு பாத்தீங்கன்னாக்கா அதை குளிக்கும் பொழுது, நம்ம குளிக்கும் பொழுதோ சமைக்கும் பொழுதோ அது மூலமாகவும் எனர்ஜி கிடைக்குது. நம்ம என்னெல்லாம் வேண்டுதல் வச்சுக்கலாம், எல்லா வேண்டுதலுமே வச்சுக்கலாம். வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சம் தான் நமக்கு வந்து இறை. எந்த ஒரு தத்துவம் வேகமாக செயல்படும் அப்படின்னா நீர் தத்துவம் வேகமாக செயல்படும், எந்த நேரமும் இயங்கிக் கொண்டே இருக்கும். அதனால நம்ம இந்த நீர் தத்துவத்தை பயன்படுத்தி ஜெயிக்க முடியும். உதாரணமாக நீங்க வந்து அதை வேண்டுதல் பண்ணும் பொழுது பொதுவா வந்து நிறைய நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தணும். எனக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் வேணும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகணும், நான் ஒரு ஜம்முன்னு இருக்கணும், ஒரு எனர்ஜியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்தணும். உதாரணத்துக்கு எந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா, நோய் நீங்கணும், விபத்து வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு வார்த்தை எதிர்மறையான வார்த்தைகள், அந்த வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. இந்த ப்ரெசண்டா இருக்கக்கூடிய வார்த்தைகள் நம்ம பயன்படுத்தும் பொழுது அது பாசிட்டிவா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நேர்மறையான விஷயங்களை நிறைய விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா அது இயக்குது. நீங்க பயன்படுத்தி பாருங்க. மேலும் நெருப்பு ராசிகள், நில ராசிகளுக்கு அவங்களுடைய வணங்குமுறை எப்படி இருக்கணும், அது அவங்க உயர போறதுக்கான சில வழிமுறைகளை நம்ம அடுத்தடுத்த பதிவுல வந்து பதிவு பண்றோம். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த பதிவை வந்து நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இதை பத்தி சொல்லுங்க. இப்போ எப்பவுமே வந்து நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து மற்றவங்களுக்கு சொல்லணும், எனக்கு இது கொஞ்சம் சரி அப்படின்னு படுது அப்படின்னா மற்றவங்களுக்கு அதை கொடுங்க. பிரபஞ்சம் வந்து எதை நம்ம கொடுக்குறோமோ அது நமக்கு 2 மடங்காக திரும்ப தரும். அது மாதிரி யார் மூலமா உங்களுக்கு ஒரு உதவி கிடைச்சு உங்களுக்கு ஒரு வாழ்வியல் மாற்றம் வந்தது, ஒரு ஆசிரியருக்கோ அல்லது உங்களுக்கு வழிகாட்டின நபர்களுக்கோ உதவி செஞ்சவங்களுக்கோ அவங்க உங்களை மறந்துட்டாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக நம்ம இன்னைக்கு வேற ஒரு இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு கால் பண்ணி பேசுங்க, அவங்கள்ட்ட வந்து ஒரு நன்றி சொல்லுங்க. நான் இங்க இருக்கிறேன் போறேன், ஒரு சாதாரணமா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு சில நபர்களினுடைய அந்த ஆத்மார்த்தமான ஆசீர்வாதம் அப்படிங்கிறது நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தும். இது ஒரு முழுமையான பாசிட்டிவிட்டிக்கான வந்து ஒரு பதிவு தான். நேர்மறையாக நம்ம ஒரு சில விஷயங்களை இயக்கும் பொழுது அது வேகமா இயங்குது. இந்த நீர் தத்துவத்தை பயன்படுத்தும் பொழுது இந்த நீர் ராசிகளில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப அது அதி அற்புதமாக வேலை செய்யுது அப்படிங்கிறத நாம் பதிவு பண்றோம். நன்றி. வாழ்க வளமுடன்.